அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் உண்டு. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது வலில்லாஹில் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கென்று அழகிய திருநாமங்கள் இருக்குது. மொத்த திருநாமங்கள் எத்தனை? ஹதீஸுடைய பார்வையில் நாம் பார்க்கும் பொழுது மொத்த அல்லாஹ்விற்கான திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது. இன்ன லில்லாஹி தஆலா திஸ்அத்தும் வ திஸ்ஐன இஸ்மா, அல்லாஹ்விற்கு திருநாமங்கள் பெயர்கள் தொண்ணூற்றி ஒன்பது இருக்குது. மன் ஹஃபிலஹா, அதை மனனம் செய்பவர் தஹலல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு சென்று விடுவார். அப்போ தொண்ணூற்றி ஒன்பது திருநாமத்தை ஒருவர் மனனம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் சொர்க்கம் செல்வார். அப்போது இந்த அமல் இருக்குதே, இஸ் அஸ்மால் ஹுஸ்னாவினுடைய இந்த பெயரை படிப்பது, அதை கொண்டு துஆ செய்வது, மனனம் செய்வது, இது சொர்க்கத்திற்கு ஒரு மனிதனை இழுத்துச் செல்கிறது. அப்படி என்றால் இதோட இந்த அமலோட நிறுத்தி கொண்டால் போதுமானது, மற்ற எந்த அமலையும் செய்ய தேவையில்லை என்பதற்கான அர்த்தம் அல்ல இந்த ஹதீஸ். சபபுல் லிதுஹூலில் ஜன்னா, சொர்க்கத்திற்கு இழுத்து செல்லக்கூடிய ஏராளமான அமல்கள் இருந்த போதிலும் இருக்கின்ற போதிலும் இந்த அமலும் ஒரு மனிதனை என்ன செய்யும், சொர்க்கத்துக்கு இழுத்து கொண்டு போகும். அந்த அடிப்படையில் அல்லாஹ்விற்கு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமம் மட்டும்தானா அப்படின்னு சொன்னால் அப்படி இல்லை. உலமாக்கள் எழுதுகிறாங்க, மூணாயிரம் திருநாமங்கள் இருக்குது. அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹிற்கான பெயர்கள் மூணாயிரம் இருக்குது. அந்த மூணாயிரம் திருநாமங்கள் அல்லாமா சையீத் இஸ்மாயில் ஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலை சொல்கிறாங்க, அல்லாஹிற்கு மூன்றாயிரம் திருநாமங்கள் இருக்குது. அந்த ஒரு ஆயிரம் பெயர்களை அல்லாஹ் மலக்குமார்களுக்கு அறிவிச்சிருக்கான். மலக்குமார்களுக்கு தெரியும் அல்லாஹுடைய ஆயிரம் பெயர்கள். அடுத்து ஆயிரம் பெயர்கள் வந்து நபிமார்களுக்கு தெரியும். அடுத்ததாக முந்நூறு திருநாமங்கள் தௌராத்திலும், முந்நூறு திருநாமங்கள் ஜபூரிலும், முந்நூறு பெயர்கள் இஞ்சிலிலும் இருக்குது. குர்ஆனில் தொண்ணூற்றி ஒன்பது பெயருக்கு மொத்தம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இன்னும் ஒரு திருநாமம் இருக்குது, அது அல்லாஹுக்கு மட்டும் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது என்பதாக தஃப்சீரு ஆலூசி அல்லாமா தஃசீர் ஆலூசியில் இந்த செய்தி பதியப்படுது. ஹைர். அப்போ இதை கொண்டு முராது இப்போ இங்கே என்ன சொல்லப்பட போகிறது அப்படின்னு சொன்னால், இந்த மூணாயிரம் திருநாமங்களையும் மூணாயிரம் திருநாமங்களையும் அஸ்மால் ஹுஸ்னாவையும் சொல்லியவர்களாக நாம் தகுதி பெறுவதற்கு, நாம் ஆகுவதற்கான ஒரு அமல்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த செய்தியை எழுதிட்டு உலமாக்கள் எழுதுகிறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிஸ்மில்லாஹ்விலே உள்ள அல்லாஹ், அர் ரஹ்மான், அர் ரஹீம் இந்த மூன்று திருநாமங்களை முழுவதின் காரணமாக ஒட்டுமொத்த திருநாமங்களும் இதிலே உள்ளடக்கி உள்ளடக்கியதாக ஆகிவிடுகிறது. மூவாயிரத்தி மூணாயிர திருநாமங்களும் இந்த அல்லாஹு ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த பெயர் சொல்லிலே வந்துவிடுகிறது. அப்போ ஒருத்தர் வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று துவங்குவாரையானால் அதிலே அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பது ஹஜரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் எனக்கும் இறங்கிய வசனம். எனவே இந்த வார்த்தையை சொல்வதிலே அதிகமான மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள் என்றும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அப்போ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தைகளை கொண்டு சாப்பிடுவது, ஆடை அணிவது, வீட்டுக்குள் செல்லும் பொழுது சொல்வது, வீட்டை விட்டு வெளியே வரும்போது சொல்வது, வாகனத்தை ஏறி அமர்ந்த பிறகு சொல்வது, இதே போன்று ஒவ்வொரு காரியத்திலும் நாம் சொல்லும் பொழுது அல்லாஹிற்கே உண்டான அந்த மூன்றாயிரம் திருநாமங்களையும் முடிந்தவர்களாக நாம் ஆகுவோம். பிஸ்மில்லாஹ் சொல்லுவதின் காரணமாக எந்த காரியத்தில் பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பிக்கப்படுகிறதோ அதிலே பரக்கத்து உண்டாகும். சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் முழுமையாக சொல்லி பழகணும். பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லாமல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த வார்த்தையை முழுமையாக சொல்லி பழகும் பொழுது எந்த காரியத்துக்கு முன்னால் பிஸ்மில்லாஹ் சொல்லப்படுமோ அந்த காரியத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை செய்து விடுவான். பரக்கத்தை கண்கூடாக பார்க்கலாம். எனவே அல்லாஹ், அர் ரஹ்மான், அர் ரஹீம் இந்த மூன்றும் அல்லாஹுக்கான பெயர்கள். இந்த திருநாமத்தை கொண்டு ஒரு மனிதன் துஆ செய்யும் பொழுதும் அதுவும் அல்லாஹிடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்கும். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம் என்ற இந்த மூன்று வார்த்தைகளை சொல்வதின் மூலமும் ஒரு அடியானுடைய துஆ என்பது கபூலாகுவதற்கு தகுதி பெற்றதாக ஆகிவிடும். எனவே நாம் ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு காரியங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற முழுமையாக நாம் சொல்வோமேயானால் பரக்கத்தை வாழ்க்கையில் கண்கூடாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.